எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். இந்த நவம்பர் மாதம் தமிழுக்கு பார்த்திங்கன்னா ஐப்பசி 15லிருந்து கார்த்திகை 14க்குள்ளே இருக்கக்கூடிய தமிழ் மாதம். இந்த நவம்பர் மாதத்தில் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் வக்கரமாகிறார். நவம்பர் 28 சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். நவம்பர் 23 புத பகவான் வக்கரமாகிறார். அப்போ 2 கிரகம் வக்கரம், ஒரு கிரகம் வக்கர நிவர்த்தி. அடுத்தபடியாக இந்த மாதம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, சூரிய பகவான் 2 ராசியில் சஞ்சரிக்கிறார், புத பகவான் 2 ராசியில் சஞ்சரிக்கிறார், சுக்கிர பகவானும் 2 ராசியில் சஞ்சரிக்கிறார். இப்படி 3 கிரகங்கள் 6 ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இதெல்லாமே நம்ம வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றம் அல்லது ஏற்றம் அல்லது இறக்கம், இன்பம் துன்பம், வேதனை, மகிழ்ச்சி, சந்தோஷம் மாறி மாறி இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. ஏன் லக்னபலன் பார்க்கணுங்கிறதுக்கு கடந்த காலம் நிறைய விளக்கம் கொடுத்ததுனால இங்கே இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதம் நமக்கு கும்பலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கிரகங்களால் நற்பலன்கள் என்ன, பிரச்சனைகள் என்ன, விடுபடுவதற்கான இறை வழிபாடு என்னங்கிறத சுருக்கமாக பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது உங்கள் லக்னத்தில் ராகு இருக்கார். அவர் தன்னுடைய சொந்த சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஒரு பக்கம் ராகு இருக்கிறது நன்மை, இன்னொரு பக்கம் சுமாரான பலன். நன்மை அப்படின்னு பார்க்குற போது வாழ்க்கையில் ஒன்று தெரிஞ்சுங்க, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உணரக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியவர் ராகு. எல்லா விதமான இன்ப சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடியவர் ராகு. அதே சமயத்தில் தேவையற்ற பிரச்சனைகள், தேவையற்ற எதிரிகளை கொடுக்கக்கூடியவரும் ராகு தான். அவர் உங்கள் லக்னத்திலே இருக்கார். இந்த மாதம் உங்களுடைய லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் 28ஆம் தேதி தான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். அது வரைக்கும் உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த சனி பகவான் 2ல் இருந்து அவர் உங்களை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. இது எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் நிலையாக இருக்கக்கூடிய சொத்துக்கள், அதாவது மூவபிள் அல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி அத்தனையும் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அசையும் அசையா சொத்துக்கள், குறிப்பாக லேண்டு வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இன்னும் சொல்லப்போனால் சனி இருந்தாலே பழைய பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு புதுசாக பொருட்கள் வாங்குறது, இது அத்தனைக்கும் வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், வாங்குவதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் இருக்குது. இதுக்கெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு பண வசதி இல்லை, பொருளாதார வசதி இல்லைங்கிறவங்க உங்களுடைய லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல குரு வக்ரகதியில் இருக்கிறது. 6ஆம் இடம்னா நீங்கள் லோன் வாங்குறது, கடன் வாங்குறது, இதெல்லாம் வாங்கி கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அது மட்டுமல்ல, உங்களுடைய 6ஆம் இடத்துல குரு வக்ரகதியில் இருக்கிறது. ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், உங்களுடைய கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது வேலை